எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்துட்டு கீழப்பெரும்பள்ளம் டு பூம்புகார் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 30 மீட்ரு தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் சேல்ஸுக்கு வருது. கார்னர் இடமா அமைந்துள்ளது. தென்கிழக்கு கார்னர் பிளாட்டாக இருக்குது. அகலம் ஒரு 60 அடியும் நீளம் ஒரு 145 அடின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 8670 சதுரடிக்கிட்ட இருக்குது. ஒரு சதுரடி 300 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாரி கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. நல்ல கார்டன் ஏரியாவாகவும் அமைந்துள்ளது. பீஸ்ஃபுல் ஏரியாவாக இருக்குது. பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அதேமாரி கேது கோயில் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. பூம்புகார் பீச்சு நம்ம பார்க்குற இந்த இடத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. ஸ்கூல் காலேஜ்லாம் ஓரளவு 2லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நல்ல சேஃப்டியான ஏரியாவும் கூட. குடிக்கிற தண்ணிலாம் நல்ல பியூர் வாட்டராகவும் இருக்குது. புஞ்ச இடமா இருக்குது. மேடு பகுதியாக தான் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த இடம் தான் இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.